ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தளபதியோட மாநாடுக்கு நம்ம போய் கலந்துக்கிட்டதை தான் இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன விழாக்கா, குட்டி விழாக்கா, மினி விழாக்கா பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோட மொத்த டைம் ஆறு நிமிஷம் முப்பத்தஞ்சு செகண்ட் தான். தயவுசெய்து பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சும் மாதிரி வீடியோ இருக்கும். என்னோடய எஃபர்ட்டை கொடுத்துருக்கேன், தயவுசெய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க. நம்ம ஒரு சின்ன வேன் பிடிச்சி தாங்க தனியாக போகணும். நம்ம வர்த்தகணியில் இருக்கிறனால நம்ம சார்பாக பொதுமக்களை ஒரு வேணும், நம்ம டீம் ஒரு வேணும் போனோம். போகிற இடம் பூரா take diversion, take diversion, take diversion. ஏன்னா வண்டி மாநாடுக்கு வர வண்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் யாருக்கும் எந்த டிராஃபிக் பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை தன்னுடைய பணியை கரெக்டாக கடமையாக செஞ்சாங்க. சரி ஓகே, நம்ம இப்படியே ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி அங்கங்கே ரூட்டு திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம கடைசியில் ஒரு three hours three thirty hours நம்ம ட்ராவலிங் பண்ணி மாநாடோட பார்க்கிங் திடலுக்கு வந்துட்டோம். மாநாடோட பார்க்கிங் திடல் நான் சொல்ல வேணும், ஐநூறு ஏக்கர் சுற்றி திரும்புகிற பக்கமெல்லாம் வேண்டாம், கண்ணு கட்டின தொலை வரைக்கும். ஏன்னா இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, தானாக தளபதிக்காக சேர்ந்த கூட்டம். தளபதியோட சொன்ன மாதிரி அந்த ஃபேஸ், அந்த ஃபேஸுக்காக வந்த கூட்டம் தான் இந்த தளபதி கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ மாநாடு நடந்திருக்கும். நான் இந்த மாநாடுக்கு இதுவரை கலந்துக்கல. நான் கலந்துக்கிட்ட இரண்டாவது மாநாடு இதுதான். முதல் மாநாடு விக்கிரவாண்டி. சரிங்களா? நான் ஒரு அரசியல் கட்சியே எனக்கு புதுசு, அது சம்மந்தமான மாநாடும் புதுசு. பட் இங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் உங்களை ஷேர் பண்ணி ஆகணும். நான் ஒரு தளபதி ரசிகனாக நாலு சவுத்துக்குள்ளே வாழ்ந்துட்டனோ அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸை இந்த மாநாடு எனக்கு கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு இங்கே வந்த தொண்டர்கள், ரசிகர்கள், லேடிஸாக இருக்கட்டும், குழந்தைகள், முதியோர்கள், பெரியவர்கள் அனைவரும் தான் வீட்டு குழந்தைய தான் வீட்டில் இருக்க புள்ள இந்த அளவுக்கு சாதிச்சா எப்படி வருவாங்கங்கிற அளவுக்கு ஆதரவாக இங்கே இருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் தளபதி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வரக்கூடிய மக்களுக்காக செஞ்சாது. அதில் ஒன்று வாட்டர் சோர்ஸ். வாட்டர் சோர்ஸ்க்காண்டி ஃபிஃப்டி லேக்ஸ் செலவழிச்சதாக நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். பட் இருந்தாலும் அது ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இத்தனை ஜனங்கள் இந்த வெயிலில் வாட்டி வதைக்கிறதுலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த தண்ணி சிஸ்டம் இருந்துச்சு. இத்தனை ஜனங்க குடித்தது போகவும் அந்த தண்ணி இருந்துச்சு. ஏன்னா நான் இங்கேருந்து கிளம்புறப்ப evening six thirty seven o'clock இருக்கும். அது வரைக்கும் அந்த தண்ணி வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் ஒரு உட்காந்துருந்த இடமே ஒரு பைப்பு கிட்ட தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். ஏன்னா அடிக்கடி நம்ம வெளியில் வர முடியாது இல்லையா. நம்ம தளபதி ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் செகண்டு ஆனிவர்சரியில் டிவிகேயில் பார்த்தேன். அப்போ என்ன எனக்கு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் பார்த்தேன். இந்த மாநாட்டில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டிஸ்டன்ஸில் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் பார்த்தேன். பட் நான் தளபதி கிட்ட இது வரைக்கும் நான் போனதும் இல்லை, தளபதி என்னை பார்த்ததும் இல்லை. பட் அதுக்கான நாளும் காலம் சீக்கிரம் வரும்னு என்னோட ரொம்ப நாளாக கனவு. இங்கே எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க தளபதி கிட்ட போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்னு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு பதில் நான் சொல்கிறேன். நான் சீக்கிரமாக அந்த பார்க்கணுங்கிறதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக பார்ப்பேன். என்னோடய தலைவன் பக்கத்தில் நான் இருக்கக்கூடிய அந்த விஷயந்தான் என்னோடய வாழ்க்கையில் அருமருந்தான ஒரு பியூட்டிஃபுல் மெமரியாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து எப்படா கிடைக்கும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஃபீல் சீக்கிரம் கிடைக்கும். தளபதி ஸ்டேஜில் பேசுனதாக இருக்கட்டும், மாநாட்டில் செஞ்ச செயல்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்காக, நம்மளோட வியூவர்ஸுக்காக ஒரு சின்ன கிளிப்பாக இந்த வீடியோ போடணும்னு தோணுச்சு. அதை பற்றி இந்த வீடியோ போட்டிருக்கேன். தளபதி பேசுகிறது எல்லாமே லைவாக இருக்கும். நான் எந்த மியூசிக்கும் ஆட் பண்ணலை, என்னோடய வாய்ஸ் மட்டும்தான் இருக்கும். எல்லாமே லைவ் கான்செப்ட்லேயே இந்த வீடியோ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இது சம்மந்தமான பல ஷார்ட்ஸை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்மளோட சேனலில். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பார்த்தவங்க பெரிய வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு விளாக் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது பத்து நிமிஷம் இந்த ஆங்கிளில் இருக்கும். இது வெறும் சிக்ஸ் சிக்ஸ் மினிட்ஸில் தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் சீக்கிரமாக முடியணுங்கிறதுக்காக.
பதவி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம்.
சரி வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இப்படி கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள். அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நல்லா கேட்டுக்கங்க. இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்ட கூட்டத்துல மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க. வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம். நம்மளுடைய கணக்கெல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான். நாம யாரு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாரு நமக்கு தெரியும், நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு, இவர் என்ன புதுசா என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க. பெண் குழந்தைகள், பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்பு தான் நம்ம பிரையாரிட்டியே. அடுத்து இளைஞர்கள், உழவர்கள், உழைப்பாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள்னு இனிமேங்க யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது தான் நம்ம இலக்கு. நான் ஏற்கனவே சொன்னதை தான் நான் திரும்பவும் சொல்றேன். நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாதுங்க. கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும். எப்ப எதுலையும் தன்னோட தனித்தன்மையை இழக்கவே இழக்காது. Yes, a lion is always a lion.
தளபதி பேசி முடிச்சுன்னா மாநாட்டிலேருந்து எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்டேஜ் கிட்டே போகணும்னு ஒரு ஆசை. அதனால் ஸ்டேஜ் கிட்டே போய் அங்கே இருக்கக்கூடிய டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு செல்ஃபியை போட்டு டம்மு டம்முன்னு வாட்டர் can நிறையா இருந்துச்சு. அங்கே போய் ஒரு நாலஞ்சு வாட்டர் can எடுத்து தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படியே மெடிக்கல் கேம்ப் போய் ஹெட் பெயினுக்கு உடனே வெயிலே இருந்து நம்மளை தலைவலி வந்துருச்சு. அதனால் ஒரு பேராசிட்டமாலை வாங்கி அப்படியே உடச்சி அங்கனக்குள்ளேயே போட்டு அப்படியே ஒரு சூடாக ஒரு சுக்கு காஃபியை குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arikomban vlogs. Bye and take care.